என் முதல் லெட்டரும் எஸ் தான். நான் தான் உங்களை முதல்ல. அப்படிங்களா சார்? அப்படிங்களா சார்? ஆ சரி சார். அப்புறம் அப்புறம் உங்களுக்கு ஒய்ஃப் இருக்காங்களா? அவங்கள போய் யாரப்போ நான் சொல்ல விரும்பலை. லைவுக்கு வந்தால் கொஞ்சம் ஒழுங்காக பேசுங்க சார், சரிங்களா சார்? கேவலமாட்டு கேடுகட்ட கேவலமாட்டு இருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? S S S S S S. இந்த மூஞ்சிக்கே இப்படி சொல்லுதியே, ஃபில்ட்ரு வேறு இதில் இல்லை. ஃபில்டர்லாம் இருந்தாக்கே அப்போ அவ்வளோந்தான் போலயே. விக்ரம் ஹாய், வணக்கம், வாங்க ஒரு லைக் போட்டு விட்ருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கியோ மேடம்? சொல்லுங்க sir. Vikram sir, my name is Sudha, சரிங்களா? ஓ அப்படிங்களா சார்? பச்சை கலரா? ஆ ஆ ஆ சரி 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 சரி. வேற ஒரு கலரும் தெரியலையோ? ம் ம் கரெக்டாக தான் சார் நீங்கள் சொல்கிறீங்க. கரெக்டு தான், பச்சை கலர் தான் சார், கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. சரியா? லைட்டாக தெரிஞ்சு உங்கள் ஒய்ஃபுக்கெலாம் லைட்டாக லைட்டாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு தெரியும், அதே மாதிரி எங்களுக்கு லைட்டாக தெரியும். சரிங்களா sir? Sudha okay, what is புரியலையே. இங்கிலீஷில் சொன்னால் எனக்கு என்ன புரியும்? ஃப்யூச்சர் அப்புறம் ட்ரீம்னு கேட்டிருக்கியே, நடுசில் என்னது ஐஎம் வேண்டாம் அப்படின்னா தமிழில் என்ன இதுன்னு எனக்கே தெரியலையே. தெரியலையே என்ன சொல்கிறீங்கன்ட்டு. தமிழிலே தத்தைக்கா புத்தைக்கான்னு படிச்சுட்டு கிடக்கேன், இதில் வேறு இங்கிலீஷில் வேறு எழுதியிருக்கீங்க. விக்ரம் சாரி, எனக்கு படிக்க தெரியல. ஆமாம் சாரி. கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும் பார்த்துடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க சரிங்களா? என்ன பண்ண, ஃபில்ட்ரு இல்லையே, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வருங்களா கனவு? கனவு வருங்களா? என்ன கனவா? என்ன கனவு?
செல்வம் வாங்க, கிராமத்து பெண் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். நீங்க தான் ரொம்ப நல்லா பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. சென்னையில் எல்லாம் துப்பட்டா இல்லாம வருவாங்க, நீங்க ஒழுங்கா இருக்கீங்க. அப்படிங்களா சார்? ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு எவ்வளோ இனிமையா இருக்கு தெரியுமா? ஒரு ஜென்டில்மேன் செல்வம். நன்றி சார், ரொம்ப நன்றி. நீங்க சென்னைங்களா அப்போ? ஏம்டி, என்னைய கொஞ்சம் புகழ்ந்து பேசிடக்கூடாத, உடனே பல்ல காட்டிடுவியே இருந்தால ஈன்னுக்கிட்டு. தங்கராஜ் வாங்க, வாங்க, வணக்கம், வணக்கம். தாயே, நீங்கள் எந்த ஊர்? உங்கள் பெயர் என்ன? என் பேரு சுதா. எனக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம், சொந்த ஊர் தூத்துக்குடி. அப்படியா, நீங்க தூத்துக்குடியா? சரி, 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 சரி. நம்மங்க திருநெல்வேலி தான், பக்கம்தான். ஆமா. நீ செல்லுள்ள வராதன்னு அப்படியே இருந்து பாரு. ஏன்னா சின்ன பையில காட்டுனாங்கனாக்கி நம்ம காட்டினோம்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே பேன் பண்ணி விட்டுப்புடுவாவ. அது இவ எங்க ஏக்கு சின்ன பையில கேட்கவும் மாட்டேங்குது. அதுவும் மூஞ்ச காட்டணும்னு உத்து உத்து கிடந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி அங்கெல்லாம் மழை பெய்தா எப்படி தூத்துக்குடி? அங்கெல்லாம் மழை உண்டுமா? சென்னையிலலாம் மழை இருக்கா எப்படி? திருநெல்வேலியில் மழைனாக்கி ஒரு சில இடங்கள்ல தான் மழை. எங்கள் ஊர்லலாம் மழையே இல்லை பார்த்துடுங்க. ஆமாம்.